மேடம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். அப்புறம் லாஸ்ட் டைம் வந்து நம்ம நெல்லையை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அது நல்ல ஒரு வைரலாக ட்ரெண்டிங்காக போச்சு. நிறைய பேர் அதை பற்றி பார்த்துருக்காங்க, நிறைய பேர் அதை பற்றி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பேர் கிடைச்சிது.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி ஏவி மீடியா சார்பா.
நன்றி நன்றி.
மேலும் இன்னைக்கு நம்ம வேற புதிய டாப்பிக்கை பற்றி நம்ம பேசலாம். இன்னும் வரும் காலங்களில் எது எது கரண்டாக ட்ரெண்டிங்காக இருக்குது, சட்ட ரீதியாக உங்களை வந்து எப்படி நம்ம வந்து உங்கள்கிட்ட இருந்து ஆலோசனை பெறலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கெல்லாம் வந்து திருநெல்வேலியோட ஒரு ஒரு கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க. எங்களுக்கு வந்து ஒரு சட்ட ரீதியாக யாரை அணுகலாம், எங்களுக்கு ஒரு டவுட்டு வேணும், டவுட்டு இருக்கிறத வந்து கிளாரிஃபை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்ததுன்னா நாங்கள் வந்து எப்படி அதை தெளிவுபடுத்திக்கணும்னு எங்களுக்கு தெரியல. ஸோ அது மீடியாவில் எல்லாம் இது பண்ணுறோம். இப்போ உங்களை மாதிரி ஒரு வளர்ந்து வருகிற ஒரு வழக்கறிஞர்கள்ட்டெல்லாம் வந்து எங்களால் ஈஸியாக அப்ரோச் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்றி மேடம். ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் சொல்லுங்க.
ஓ, அதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்கிறேன்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
எல்லாருக்கும் வணக்கம். லாஸ்டா உள்ள வீடியோ வந்து எல்லாரும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களோட சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோக்கள், நிறைய சட்ட ரீதியான ஆலோசனைகள் எல்லாம் நான் வழங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் உங்களோட ஆதரவு எல்லாரும் தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி மேடம். மேடம் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட தலைவர் வந்து மரியாதைக்குரிய அண்ணன் திரு சீமான் அவர்கள் வந்து திருச்செந்தூர் பகுதியில் உள்ள ஒரு இடத்துல வந்து கல் இறக்குற போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டை பொறுத்தளவில் வந்து கல் இறக்குறது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட விஷயம்.
ம்.
இப்போ இதுவே நீங்க வந்து ஆந்திரா, கேரளா, கோவா மற்ற பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்தளவில் மற்ற பகுதிகளில் வந்து அதுக்கெல்லாம் அனுமதி இருக்கு.
ம்.
ஆனா இதே தமிழ்நாட்டில் மட்டும் தடை செஞ்சிருக்காங்க. இதை எதிர்த்து தான் ஐயா சீமான் அவர்கள் வந்து இதை பத்தி போராட்டம் நடத்தி எல்லா இடத்துலையும் கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேடம்?
இதை பத்தி என்னோட கருத்து என்னன்னா, கட்சி தலைவர் சீமான் அண்ணா அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நாங்கெல்லாம் இதை வந்து எப்படி நடைமுறைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கறத வந்து நான் பயங்கர ஆலோசனையில இருந்தோம். அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி மூலமாவே மக்களுக்கு புரிய வச்சாங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இது வரைக்கும் நம்மளோட மூதாதையர் காலத்துல அந்த டயபெட்டிக்ஸ்ங்கிற ஒரு நோயே கிடையாது. சோ இப்போ நம்ம அதை வந்து தடை செஞ்ச பிறகு கல் இறக்கிறத தடை செய்யறது, பனைமரத்தை இது பண்றது மாதிரிலாம் நம்ம இருக்கும்போது நான் இப்போ சுகர் வியாதி வந்து எல்லாத்துக்கும் சின்ன பிள்ளையில இருந்து பெரிய ஆட்களையும் வயித்துல உள்ள பிள்ளைக்கு கூட சுகர் வருதுங்காங்க. சோ அந்த அளவுக்கு பயங்கரமா ஆயிடுச்சு இப்போ. அதனால நான் என்ன சொல்ல வரேன், நம்ம பனை மரத்துல அவ்வளோ நன்மைகள் இருக்கு. சோ நம்மளோட மூதாதையர்களுக்கெல்லாம் யாருக்கு சுகர் வியாதி வந்தது, டயபெட்டிக்ஸ் யாருக்கு வந்தது சொல்லுங்க? யாருக்குமே இல்ல. இப்போ ரீசன்ட் தலைமுறைகள் தான் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுறாங்க. ஏன்னா நம்ம பனைமரத்தை தடை செய்து, கல் இறக்குறதுக்கு தடை செய்து, அதனால நிறைய பனைமரங்கள் அழிஞ்சிட்டு வருது.
இல்ல அதான் மேம், இப்போ என்னன்னா, இப்போ இந்த பனைமரத்தை பொறுத்தளவுலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய விவாதங்கள் இருக்கு.
ம். ம்.
இப்போ இவங்க என்ன சொல்றாங்க, பனைமரத்துல இருந்து இப்போ லாஸ்ட் மந்த் வந்து சட்டமன்றத்திலேயே வந்து அவர் மதிப்பிற்குரிய அமைச்சர் பொன்முடி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பனைமரத்துல இருந்து கீழே இறக்கும் போது அந்த கல்லுல வந்து சில கலப்படங்கள் கலந்து அது வந்து மக்களுக்கு போய் சென்றடையும் போது ஒரு விஷமா மாறிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுதான் சொன்னாங்க.
ம். ம்.
ஆனா இப்போ நாங்க என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, பனைமரத்துல இருந்து இறக்கும் போதுதான் கலப்படம் பண்ணணுங்கிறது கிடையாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து கள்ளச்சாராயம் வந்து நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு, கரெக்டுங்களா?
ம். ஆமா. ம்.
கள்ளச்சாராயத்தை பொறுத்தளவுல இப்போ கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு எத்தனையோ பேர் இறந்து போனாங்க.
ம்.
ஆனா அந்த மாதிரி பனங்கல் குடிச்சு யாரும் இறந்தாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது.
ம்.
ஸோ இதுதான் இப்போ இதுல வந்து நீங்க சொன்ன மாதிரி நீங்க உங்க மாதிரி வழக்கறிஞர்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு வழக்கம் தொடுத்து இருக்காங்க.
ஆமா.
ஆனா அதோட நிலைமை இதெல்லாம் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு? அது வந்து ஏதாவது ஒரு சட்ட ரீதியா முன்னோக்கி போய்கிட்டு இருக்கா? ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருக்கா அதை பத்தி?
ஆக்சுவலா உயர் நீதிமன்றத்துல இது பொறுத்து நம்மளோட தமிழக அரசோட கையில தான் இருக்கு, அவங்களோட விருப்பம்னு சொல்லிட்டாங்க.
ம், ம்.
இதோட டெசிஷன் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட கையில தான் இருக்கு. சோ அவங்க எடுக்கிறதா முடிவு. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஜல்லிக்கட்டை கூட தடை பண்ணாங்க, அதுக்கு அவ்வளவு போராட்டம் பண்ணி பழையபடி அதை இது பண்ணிட்டாங்க.
ம், ம், ம்.
அந்த மாதிரி எல்லாமே நம்ம முதல்வர் ஐயா கையில தான் இருக்கு. முதல்வர் ஐயா வந்து நம்ம நாட்டுக்கு எல்லாமே நல்லதுதான் பண்ணிட்டு வராங்க. ஆனா என்ன, அவங்களுக்கு அடுத்தபடியான உள்ளவங்க இதை எடுத்து சொல்லணும் ஐயா கிட்ட, இந்த மாதிரி இப்ப நிறைய நன்மைகள் இருக்கு. ஏன்னா பயிர் விளை வைக்கிற மட்டும் விவசாயி கிடையாது, பனைமரம் ஏறுதவனும் விவசாயி தான். சோ அதனால பயிர் விற்கிறவன் மட்டும் விவசாயின்னு சொல்லி அதுக்கு சப்போர்ட் பண்ற கவர்மெண்ட் ஏன் பனை தொழிலாளிக்கு ஏன் விதி விலக்கு வச்சாங்க அப்படின்னு தான் என்னோட கேள்வி. சோ எல்லாருமே விவசாயிகள் தானே, எல்லாருக்கும் அரசாங்கத்தோட சப்போர்ட் வேணும்ல. சோ அதுவும் ஒரு பக்கமா பனை மரங்கள்லாம் அழிஞ்சிட்டு வருது. பனை மரங்கள் வந்து நிலத்தடி நீரை சேமிக்குது. சோ இந்த ஆத்தங்கரம் குளத்தங்கர பக்கத்துல எல்லாம் நிறைய பனைகள் இருந்து அதுதான் நீரூற்றுக்கு நல்ல ஒரு இதா இருந்தது. சோ இப்போ பனை மரத்தை வெட்டுறதை யாரு கேக்கா? நீங்க ஒரு ரோட்டு முன்னாடி உள்ள மரத்தை பெயிண்ட் அடிச்சுட்டு அதை வெட்டுறதுக்கு எல்லாம் கேஸ் போடுறீங்க, கேக்குறீங்க. அங்க குளத்து பக்கம் ஆத்து பக்கம் உள்ள பனைய வெட்டிட்டு போறான், அதுக்கு யார் கேஸ் போடுதா? சோ அதனால நிறைய பனைகள் அழிஞ்சிட்டு தான் வருது. இத நம்மள முதல்வர் ஐயாக்கு நம்ம வந்து இதை வந்து எடுத்து கூறணும். சோ அவங்க வந்து இதுல வந்து ஒரு தனி கவனம் செலுத்தணும்னு நான் சொல்றேன்.
ஏன்னா இந்த கல்லு விற்கிறதுக்கு தடை விதிச்சனாலதான் நிறைய பனைகள் அழியுது. அதோட பயன்பாடு வந்து மக்களுக்கு தெரியாம இருக்கு. சோ ஈஸியா வெட்டி போட்டுட்டு போயிருந்தாங்க பனை மரத்தெல்லாம். சோ அதனால அதை வந்து பாதுகாக்கணுங்கிற ஒரு நோக்கத்துல இந்த கல்லு விதிக்கிறதுக்கு தடை விதிச்சதை அதை ரத்து செஞ்சாங்கன்னா கொஞ்சம் பனை தொழிலாளி அந்த விவசாயிகள்லாம் கொஞ்சம் நலம் பெறுவாங்க, மக்களுக்கும் ஒரு நல்ல ஒரு ஹெல்த் கண்டிஷன் வரும்னு நினைக்கிறேன் நான்.
அது சரிதான் மேடம். ஆனா வந்து என்ன அவங்க என்ன எதிர்பார்க்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல. இப்போ பனைத்தொழிலை பொறுத்தளவுல ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் தான் பனை ஏறி கல் இறக்கிக்கிட்டு இருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட சமுதாயம். அதுவும் பாத்தீங்கன்னா பனை ஏறும் தொழில் வந்து ஒரு அதிகப்படியான இருக்கிற மாவட்டம்னு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் தான். தென் மாவட்டங்கள்ல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் பனை ஏறி அந்த தொழில வந்து ஈடுபட்டுக்கிட்டு, நாடார் சமுதாயத்தை சேர்ந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருமே வந்து அந்த பனை தொழிலாளர் குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான். அவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை சென்னையிலலாம் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா நாடார் தொழிலதிபர்கள் தான் அதிகம். அவங்க பெரிய பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டாங்க இன்னைக்கு. ஆனா பனை தொழிலாளர்கள் இன்னும் ஏழ்மைப்பட்டவங்க இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. இப்போ கிராமங்கள் இதுலலாம் வந்து ஏழ்மைப்பட்ட விவசாயிகள் வந்து பனை தொழிலாளி விவசாயிகள் வந்து இன்னும் இருக்கதான் செய்யறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக தான் இப்ப எல்லாருமே எடுத்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப அண்ணன் சீமான் அவர்களும் அதை பத்தி தான் போராடினாங்க, வச்சாங்க. இப்ப இதுல சோ ஏதாவது சட்ட ரீதியான நடவடிக்கைகள் அவர் மேல ஏதாவது எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு ப்ராஹிபிஷன் ஆக்ட் 1937ல செக்ஷன் 4 and 5 இருக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ப்ராஹிபிஷன்ஸ் இருக்கு, நிறைய ப்ரொவிஷன்ஸ் அதுல இருக்கு. ஸோ அதுல பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா தற்போதைக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எதுவும் எடுத்த மாதிரி தெரியல. ஸோ மேபி பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கெல்லாம் அண்ணன் தயங்குவாங்களா? அண்ணன் எவ்வளவு எவ்வளவு பெரிய கேஸே பார்த்தவங்க, இதெல்லாம் அண்ணனுக்கு சாதாரணம். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அண்ணனை பொறுத்தவரை.
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ தென் மாவட்டத்தை சேர்ந்த தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதே நாடார் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருமே கேட்குற ஒரு மிகப்பெரிய விஷயமும் இதுதான். பணங்கள்ல வந்து தடையை வந்து நீக்கணும், கல் இறக்குறதுக்கு தடையை நீக்கணும் அப்படின்னு தான் சொல்றாங்க.
ம்
ஏன்னா இப்போ வந்து பதநீர் வந்து விவசாயிகள் வந்து பனை விவசாயிகள் வந்து பதநீர் இறக்கி பிழப்பு வந்து நடத்திக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்
ஆனா இதே வந்து பணங்கள்ல இறக்கும் போதுதான் அவங்களுக்கு வந்து ஒரு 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 ஆதாயமான ஒரு தொழிலா அது வந்து இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்து. அது ஆதாயமான தொழிலா இருக்கும்போது என்ன ஆகும்னா அதிகப்படியான பனைமரங்கள் வந்து நடுவாங்க.
ம்
ஸோ இன்னும் பனைமரங்கள் அதிகமாகும். இன்னும் பனைமரங்கள் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா பனை சார்ந்த தொழில்கள் வந்து இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.
ம் ம்
ஸோ அதுக்குன்னு தனியா வாரியம் அமைக்கணும், எல்லாமே கோரிக்கை வந்து விடுத்திருக்காங்க.
ம்
இப்போ வந்து சேர்ந்த உங்களை மாதிரி வழக்கறிஞர்கள், உங்களை மாதிரி தலைவர்கள் எல்லாருமே குரல் கொடுத்தா மட்டும்தான் இது வந்து ஒரு நல்ல ஒரு நிலையை சென்றடையும்.
ஆமா.
இதனால ஐயா மதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்களுக்கு உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கும்?
என்னோட கோரிக்கை இது பொதுவான கோரிக்கை தான். நம்மளோட பனைமரக்கல்ல இறக்குறத தடை பண்ணிட்டே படி இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்கணும். இந்த தடை பாத்தீங்கன்னா வருஷ காலமா இருக்கு. ஸோ இப்போ வந்து நம்மளோட கரண்ட் முதல்வரான நம்மளது ஸ்டாலின் ஐயா அவர்கள் இந்த தடையை நீக்கி ஒரு நல்லது பண்ணணும், பனை விவசாயிகளுக்கு ஒரு நல்லது பண்ணணும்னு நான் விரும்பு. அரசு கிட்ட இந்த மீடியா மூலமும் நம்மளோட இது மூலமும் நம்மளோட செய்கை வழக்குகள் மூலமும் தான் நம்ம கொண்டு போக முடியும் அரசு கிட்ட. சோ அதனால இந்த மீடியா மூலமா நம்மளோட முதல்வர்கிட்ட நான் வேண்டிக்கிறது என்னன்னா, நம்மளோட பணங்களை தடை பண்ண அந்த தடையை விலக்கணும். எப்படி நம்ம ஜல்லிக்கட்டு போராட்டத்தை இது பண்ணி அதோட ஒரு நல்ல ஒரு கவனத்துக்கு கொண்டு போய் நம்மளோட ஐயா வந்து நல்ல ஒரு முறையில செஞ்சாங்களோ, அதே மாதிரி இதையும் ஒரு நல்ல ஒரு கவனமா எடுத்து நம்மளோட தடையை நீக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன் ஐயா கிட்ட.
நன்றி, நன்றி மேடம்.
நன்றி, நன்றி, நன்றி.